Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து என்ன அப்படின்னா, இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் ஒரு செடிகளை பற்றி, செடிகள் எப்படி வீட்டில், அதாவது இடம் இல்லாதவங்க எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான் வந்து ஒரு வேஸ்ட்டு குடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குடத்துல வந்து செம்மண்ணும் உரங்கள், அதாவது ஆட்டு புழுக்கைகள் அதெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு குடத்துல போட்டு, வேஸ்ட் குடத்தை பாதி அறுத்து அதில் போட்டு, அதில் வந்து எப்படி செடி நட்டு வச்சுருக்கோம், அதில் என்னென்ன செடி நட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தா இந்த செடி நான் வே நான் நட்டு வைக்கலை, எனக்காக என்னோடய எங்கள் பெரியம்மா பொண்ணு வந்து அவங்க வச்சுருந்ததை கொடுத்தாங்க. அதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எங்கள் படியிலேருந்து வீட்டுக்கு மேலே ஏறுற படியில் வீட்டு முன்னாடி கதவு பக்கத்தில் வந்து சைடில் வச்சுருக்கேங்க. இதில் வந்து என்னென்ன செடிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம், எப்படி இருக்குது, அதோடய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் என்னென்ன செடிகள் வச்சுருக்கோம், எப்படி இருக்குது அதோடய வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேவா? ஓகே. பா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த குடத்துல வச்ச செடிகளில் என்னென்ன செடிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பெருசாக இருக்கிறது வந்து ரோஸ் செடிங்க. ரோஸ் செடியில் வந்து கிளைகள் நிறைய விட்டுருக்கு, அதை வந்து காட்டுறேன். புதுசாக எங்கே எந்தெந்த இடத்துல வந்து கிளைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் வேறு என்னென்ன செடிகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு சின்ன குடத்துல இத்தனை செடிகளா அப்படிங்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நம் கருவேப்பிலை செடிங்க, நல்ல கருவேப்பிலை தள தளன்னு இருக்குது பாருங்கள். ரெண்டு செடி இருக்குங்க இதில், நல்ல தள தளன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. நம்மளுக்கு தேவைப்படும் போது அழகாக பச்சை தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், ரோஸ் செடியில் வந்து கிளைகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். கை வச்சு காட்டுறேன், ஏன்னா ஃபுல்லாக காட்ட முடியல. எந்தெந்த இடத்துல வந்து கிளைகள் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கனகாம்பரங்க. இந்த செடிங்க ஒரு தள தளன்னு ஒன்று இருக்கா, இது கனகாம்பர செடிங்க. நான் சீக்கிரமாக கொஞ்சம் வளர்ந்தோடனே பூ வைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தோம்னா என்ன அப்படின்னா, அந்த புதினா மல்லித்தழை வந்து கடையில் வாங்கினதுங்க. அந்த இலைகளை எடுத்துட்டு அந்த செடியை மட்டும் நட்டு, அந்த காம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும் நட்டு வச்சு அதுலேயுமே இப்போ வந்து இலைகள் வர ஆரம்பிச்சிருங்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க பாருங்கள். இப்போ தான் வர லைட்டாக ஆர வர ஆரம்பிச்சிருக்கனால நான் கை வச்சு காட்டுறேன், கொஞ்சம் பார்த்துக்கங்க. இது பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள். இது வந்து புதினா. புதினால அந்த பச்சை லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா. இப்போ வந்து இப்போ தான் வந்து இலை வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு செடியில் பாருங்கள், நல்லா தெரியும் இலைகள் வந்தது. இது வந்து புதினாங்க. பாருங்கள், இந்த செடியில் நல்ல இலை வந்திருக்கா, நல்லா தெரியுதா? இதில் வந்து இலை நல்லா வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடியில் இருக்கும் பாருங்கள். அடுத்து மல்லி செடி இருக்குங்க. பாருங்கள், மல்லி செடிங்க. மல்லிலேயும் வந்து அதுலேயுமே இலைகள் வர வந்துருச்சு, அது வேர் பிடிச்சி வந்துருச்சுங்க. இங்கே ஒரு புதினா, இதுலேயுமே இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா வாங்கிட்டு கடையில் வாங்கிட்டு வந்தது இலைகளை மட்டும் வச்சுட்டு அதை நட்டு பார்க்கலாம்னு சொல்லி நட்டேன். ஆனால் செம்மையாக வந்துச்சு. ஒரு தக்காளி செடி ஒன்று இருக்குதுங்க.
அடுத்து வந்து ஒரு ரோஸ் குச்சி ஒன்று குச்சியை நட்டது வந்து அது வந்து கிளைகள் விட ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், பின்னாடி இருக்குது. அதை நான் கை வச்சு காட்டுறேன். ஏன்னா இடம் வந்து இங்கனக்குள்ளே இங்கே படி மேலே இருக்கனால கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் முயற்சி பண்ணி அங்கங்கே எடுத்திருக்கேன் பாருங்கள். கிளைகள் நல்லா தெரியும் பாருங்கள். ஏழு அந்த கிளை வந்திருக்கிறது வந்து நல்லா தெரியும். அந்த பாருங்கள், கிளை நல்லா தெரியுதா? நல்லா கிளை இருக்குங்க. அடுத்து வந்து சின்ன சின்னதாக கீழே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடத்துல போட்டிருக்கிறது மண் மேலே இருக்கிறது மல்லி இருக்குல்ல, வரமல்லியை வந்து உடச்சி போட்டோம்னா வளரும்னு சொன்னாங்க. அதனால் வந்து வரமல்லியை வாங்கி கடையில் வாங்கிட்டு வந்து அதை உடச்சி தூவி விட்டுருக்கேன். அது வருதா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பார்ப்போமா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம் வருதா என்னன்னு. என்னன்னா என்னோட ராசிக்கு வந்து ராசிங்கிறத விட எனக்கு அந்த பாதுகாப்பு பண்ண தெரியலங்க. ஆனால் இது வந்து எங்கள் பெரியம்மா பொண்ணு அதெல்லாம் வளர்த்து கொடுத்தனால நான் வச்சுருக்கேன். நான் டெய்லியுமே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம். மாடியிலையும் நான் மாடி தோட்டம் போடலான் இருக்கேன். அதே கண்டிப்பாக அடுத்து ஒரு வீடியோவாக எடுத்து நான் மாடி தோட்டம் போட்டதுக்கப்புறம் அதை வீடியோவாக எடுத்து அதில் எப்படி வளர்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோஸ் போடுறேன், ஷார்ட்ஸ் போடுறேன், டெய்லியுமே லைவ் போட்டுட்ருக்கேங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான விஷயத்த ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? செம்மையாக இருக்கா? எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. ஒரு ஒரு செடி.